கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வந்து நல்லதம்பி. இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையோட தலைவராக நான் பணிபுரிகிறேங்க. இந்த அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருடங்களுக்கு மேலாக நடந்துட்டு வருது. இதில் நாங்கள் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, எல்லா உயிர்களுக்கும் மனிதனாக பிறந்த நாம் என்னென்ன உதவிகள் பண்ண முடியுமோ அந்த உதவிகளை பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலக சிட்டுக்குருவிகள் தினம் எல்லாருமே தெரிஞ்ச ஒன்று தான், மார்ச் 20. இந்த உலக சிட்டுக்குருவி தினத்துக்கு நம்ம ஏன் இதை முன்னெடுத்து நடத்தணும், இது ஏன் நம்ம விளக்கி பிறருக்கு சொல்லணும் அப்படின்னா, சிட்டுக்குருவிகள் என்பது நம்முடைய வாழ்வாதாரத்தை எந்த வகையில் நம்மளை காக்குது அப்படின்ற ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகள் வந்து வீட்டில் கூடு கட்டுது அப்படின்னா அந்த வீடு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்வாங்க. இது இயல்பான ஒரு கருத்து தான். ஆனால் இங்கே அதையும் கடந்து பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகள் எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அறக்கட்டளையில் வந்து பார்த்திங்கன்னா சிறகடித்து பறக்கவா அப்படின்னு ஒரு திட்டத்தை துவங்கி கிட்டத்தட்ட ஒரு 5000 இடங்களுக்கு மேலே விதைமணி கூடுகள், அதாவது விதைமணி கூடுகள் அப்படின்னா அதில் வந்து ஒரு 1.5 கிலோ தானியம் நாங்கள் நிரப்பிடுவோம். அதை நிரப்பி 24x7 அதில் தானியங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எந்த நேரம் வந்தாலும் சிட்டுக்குருவியோ அணிலோ புறாவோ எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதில் வந்து உணவு சாப்பிடக்கூடிய வகையில் வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இது ஏன் செய்யணும் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும். அந்த அடிப்படையில் சிட்டுக்குருவிகளை நம்ம அழிந்து வருதுன்னு நம்ம கேள்விப்பட்டதுமே இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். இந்த செயல்பாடு இன்றைக்கி எவ்வளோ பெரிய செயல்பாடாக போயிட்டுருக்குது. இலவசமான முறையிலையும் எத்தனையோ இடங்களில் வந்து நாங்கள் இதை கொடுத்துட்ருக்குறோம். திருவொற்றியூர் பகுதியில் மட்டும் பார்த்திங்கன்னா சுமார் 100 இடத்துல வந்து இந்த விதைமணி கூடுகளை நாங்களே பொருத்தி வாரந்தோறும் விதைகளை நிரப்புறது, நீர்க்கிண்ணங்களை அமைச்சு அந்த நீர்க்கிண்ணங்களில் நீர் நிரப்புறது, தங்குற கூடுகளை அமைச்சு சிட்டுக்குருவிகளோட இனத்தை பெருக்கிறதுக்கான வழியை செய்கிறோம். இது எல்லாமே நாங்கள் வந்து இந்த அறக்கட்டளை மூலமாக நடத்திட்டு வரோம். ஏன்னா இந்த உலக சிட்டுக்குருவிகள் தினமானது பட்டு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கவோ அல்லது நானும் சிட்டுக்குருவியை காப்பாற்றுறேன் அப்படின்ற ஒரு அடிப்படையை பேசவோ இல்லை. உண்மையில் நாம் வாழணும் அப்படின்னா சிட்டுக்குருவிகள் இனம் வாழ்ந்தே ஆகணும். நம்ம பயிரிடுற நெல் பயிர்கள்லேருந்து எல்லாமே வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த சிட்டுக்குருவிகள் அங்கே இருக்கக்கூடிய பூச்சிகள் புழுக்களை போன்ற தின்னு அந்த நிலப்பகுதியையும் அந்த வயல்வெளிகளையும் காப்பாற்றுது. நாம் செய்ய முடியாத பல செயல்களை சிட்டுக்குருவிகள் செய்யுது. அப்போது அப்படியாப்பட்ட உயிர்கள் இங்கே வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் நல்ல முறையில் வாழ முடியும். அதை அடிப்படையாக கொண்டு தான் நாங்கள் இந்த செயல்பாடை பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த விதைமணி கூடுதல் சொன்னோம் இல்லைங்களா, இதுதான் இந்த விதைமணி கூடுன்றது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கம் இருக்கிற அந்த குச்சி மாதிரி இருக்கிற இந்த இடத்துல வந்து அந்த பறவைகள் வந்து தங்குவாங்க. உட்காந்து அந்த இந்த இந்த துவாரத்தின் வழியாக அவங்க மூக்கால் கொத்தும்போது அந்த உணவாகப்படுறது வெளியே வரும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, புயல் மழை எந்த காலமாக இருந்தாலும் இதில் சிட்டுக்குருவி வந்து தங்கி உணவு எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு இன்னும் ஏகப்பட்ட பொருள்லாம் இருக்குது நம்மளுடைய உணவை பதப்படுத்தி வைக்கிறதுக்கும் பாதுகாத்து வைக்கிறதுக்கும். ஆனால் அந்த பறவைகளுக்கு என்ன இருக்குது, அவர்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அன்றாடம் அந்த நிமிடம் அந்த வாழ்வில் என்ன கிடைக்குதோ அதை உண்டு மகிழக்கூடிய ஒரு நிலையில் தான் அந்த அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்க முடியும். இதை நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு களஞ்சியம் சொல்லுவோம் இல்லைங்களா, கருவூலம். இது வந்து ஒரு களஞ்சியம். இது இதில் எந்த நேரமும் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அந்த விதைகள் வந்து இருக்கும். விதைகள் இருக்கும்பொழுது எப்போ வந்தாலும் அந்த உயிர்கள் வந்து உணவு உண்டு மகிழ்ந்து இன்பமாக போகலாம். ஏன்னா பசின்றது எவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்றத வள்ளல் பெருமான் அவங்க போதிச்சிருப்பாங்க. ஒரு 43 வகையான துன்பங்கள் வந்து இந்த உடலில் ஏற்படும் போட்டிருப்பாங்க. பசின்றது துன்பம் ஏற்படும் போது அது மனிதனுக்கு மட்டும் இல்லை, மனிதனை தாண்டி இருக்கக்கூடிய ஈ எறும்புலேருந்து யானை வரை உள்ள எல்லா உயிருக்குமே அந்த பசின்றது அவ்வளோ கொடுமையாக இருக்கும். அப்போ அந்த பசியை புரிஞ்ச நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பசியாறி இன்பமாக இருக்கக்கூடிய செயலை எப்படி செய்வோமோ, நாம் பசிக்கும் போது உணவை எப்படி எப்படி ஓடுவோமோ, அந்த ஓட்டத்தை நம்மோடு இருக்கக்கூடிய எந்த உயிரும் சந்திக்கக்கூடாது அப்படின்னா நம்மளால் இயன்ற அளவுக்கு இந்த விதைமணி கூடுகளை அங்கங்கே பொருத்தி அந்த உயிர்களுக்கான அந்த வாழ்வியலை நம்ம தேடி கொடுக்கணுன்றது தான் உண்மை. இது மட்டும் இல்லை, இது விதைமணி கூடு. இது பார்த்தீங்கன்னா இதையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். சிட்டுக்குருவிகள் தங்கும் கூடு. இப்போ நமக்கு வந்து ஒரு அடிப்படை ஆதாரம்ல ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா. ஒரு மனிதனுக்கு தேவையானது உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். இது வந்து ஒரு மனிதனுக்கு தேவையானது. ஆனால் இது மனிதனுக்கு மட்டுமே இல்லை, நம்ம கூட வாழக்கூடிய அனைத்து உயிருக்குமே தேவையானது தான். இப்போ எல்லா உயிரும் பார்த்தீங்கன்னா சில உயிர்கள் வந்து மண்ணில் குழி தோண்டி ஒரு வீடு அமைச்சு வாழும். சில உயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா கூடு கட்டி வாழும். சிட்டுக்குருவிகளுக்கு வந்து நம்ம அன்றாடமே வந்து சிட்டுக்குருவியும் நம்முடைய உறவுகளும் ஒன்று. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய உயிர்கள்லேயே சிட்டுக்குருவிக்கு மட்டும்தான் கூடு அமைச்சு கொடுப்போம். ஒரு அட்டைப்பெட்டியாக இருக்கலாம், இல்லை வேறு எதனா இருக்கலாம். இப்படி நம்ம உறவுகளை கூட உறவுகளாக பார்த்து அந்த சிட்டுக்குருவியை பாதுகாப்போம். அப்படியாப்பட்ட சிட்டுக்குருவிக்கு செய்யப்பட்ட கூடு தான் இது. இந்த விதைமணி கூடு, இந்த சிட்டுக்குருவி கூடு, இது எல்லாமே நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இலவசமாக கொடுக்குறோம். ஏன் இதை இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னா, இது எப்படியாவது கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்த்துட்டா நம்ம மட்டும் இல்லாத நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் நல்ல முறையில் வாழணும். நம்ம குழந்தைகளாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அந்த குழந்தைகள் நல்ல முறையில் வாழணும்னா இந்த உயிரினங்கள் நல்ல நல்ல முறையில் வாழணும். அதுதான் இங்கே அடிப்படை தேவையே. அதுக்காக இந்த கூடு, விதைமணி கூடு எல்லாத்தையுமே கொடுக்குறோம். இது அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நீர் கிண்ணம். இந்த நீர் கிண்ணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிளாம்ப் மாதிரி ரெடி பண்ணுறோம். நாங்கள் ரெடி பண்ணி இந்த நீர் கிண்ணத்தில் நீர் நிரப்புகிறோம். இந்த நீர் நிரப்பி அந்த உயிர்கள் அன்றாடம் நீர் குடிக்க வேண்டிய வகையில் வந்து நீர் நிரப்பி வைக்கிறோம். இதை மட்டும் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு 3 முறை நாங்கள் நீர் நிரப்புகிறோம். இப்போ வெயில் காலம் ஆயிடுச்சுங்களா, அந்த வெயில் காலமானதுனால தினமும் நீர் நிரப்ப வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த நீர் நிரப்பக்கூடிய செயலையும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இது இப்போ பார்த்தோன்னா இப்போ எல்லாருமே சில பேர் பார்க்க போனாங்கன்னா இதுதான் ஒரு பைத்தியக்காரத்தனம், இது தேவையில்லாத பண்ணிட்டு இருக்கோம். உண்மையிலே இது பைத்தியக்காரத்தனம் இல்லை, இதுதான் அடிப்படை தேவை. ஏன்னா மனிதன் வாழணும்னா மற்ற உயிர்கள் எல்லாம் வாழணும், இதுதான் உண்மை. ஆக இந்த 3 பொருளையுமே நாங்கள் வந்து இலவசமாக தான் கொடுக்குறோம். இதுக்கு அன்பு உள்ள கொண்டவங்க, கருணை உள்ள கொண்டவங்க அவங்களால இயன்ற உதவியை கொடுக்கும்போது அந்த பணத்தை வச்சு இன்னும் எண்ணற்ற உயிர்களுக்கு நாங்கள் சேவை செய்ய முடியுது. இந்த செயல்பாடு மட்டும் பண்ணல, இன்னும் நிறைய செயல்பாடு பண்ணுறோம். ஆனால் சிட்டுக்குருவிகள் தினம் அப்படின்றதுனால இந்த விழிப்புணர்வு உங்ககிட்ட கொடுக்குறோங்க ஐயா. ஆகவே இதை கேட்கக்கூடிய யாராக இருந்தாலும் பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்களால் இயன்ற அளவுக்கு இந்த உபகரணங்களை வாங்கி அந்த உயிர்களுக்கு ஒரு உபாயம் செய்யுங்க. அதை செய்யும்போது தான் அந்த உயிர்கள் நல்லா வாழும். அந்த உயிர்கள் நல்லா வாழ்வதன் மூலமாக நாமளும் நல்லா வாழலாங்க ஐயா.
ஐயா, இப்போ சிட்டுக்குருவிகளுக்கான இவ்வளோ முன்னேற்பாடுகள், இவ்வளோ வந்து செஞ்சிட்றீங்க, அதை தங்குமிடம் சொல்றீங்க, உணவு கொடுக்குறீங்க, நிறைய விஷயம் பண்றீங்க.
அப்படிமா
இதனால இந்த செல்போன் டவர்னால நிறைய உயிரினங்கள் இழந்து வருது. அதுல முதல்ல உயிரினம்னா அந்த காக்கா, குருவிகள், இதுதான் இழந்து வருது, உயிரினங்கள் இழந்து வருது. அதாவது தொடர்ச்சியா இனமே அழிந்த நிலையில இருக்கிறது. இதை தடுக்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா? இப்ப பாத்தீங்கன்னா நிறைய முன்னாடி குருவிகள்லாம் நம்ம கண்ணுல பார்ப்போம். இப்ப பாக்குறதுக்கான அந்த வாய்ப்புகளே ரொம்ப அரிதா இருக்கு. கிராமப்புறங்கள்ல இதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா நகர்ப்புறங்கள்ல இதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு. அதுக்கு ஏதாவது முன்னேற்பாடுகள் பண்ணிருக்கீங்களா?
ஐயா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்ட கேள்வி வந்து ரொம்ப நல்ல கேள்விங்க ஐயா. ஆனால் அடிப்படையில் ஒரு தவறாகவும் புரிஞ்சிக்கப்படுது. இங்கே செல்ஃபோன் கோபுரங்களால் மட்டுமே வந்து சிட்டுக்குருவினை வந்து அழியலைங்க ஐயா. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய மனம் சுருங்கி போச்சுன்றது தான் உண்மை. இது செல்ஃபோன் கோபுரங்கள் இருக்க தான் செய்யுது, அதன் மூலம் கதிர்வீச்சுகள் வரதான் செய்யுது. அதன் மூலம் சிட்டுக்குருவி மட்டும் இல்லை, மனித இனமே கூட அழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காலப்போக்கில் அதான் நடக்க போகுதுன்னு வச்சுங்களேன். அதை தடுக்கிறதுக்கான செயல்பாடு தான் நம்ம இந்த உயிர்களை காக்கக்கூடிய அந்த வண்ணம் நம்ம செயல்பட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் நம்ம வீட்டில் எப்படி இருந்தோம்னா ஒரு ஓலைக்குடியில் அமைச்சிருந்தோம். அந்த ஓலைக்குடியில் அமைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மூங்கில் துவாரங்கள் இருக்கும் இல்லைங்களா? அந்த மூங்கில் துவாரங்களில் வந்து அந்த சிட்டுக்குருவிகள் கூடு கட்டும். அல்லது ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் சிறு இடைவெளி இருக்கும், அந்த இடைவெளியில் சிட்டுக்குருவி கூடு கட்டும். ஆனால் இன்றைக்கி மனித மனம் எப்படி மாறிச்சு அப்படின்னா, என் வீட்டில் வளரக்கூடிய மரத்தின் கிளை வந்து என் இன்னொரு வீட்டில் போய் படுறதுனால கோவம் வருது. ஏன்னா குப்பை குப்பை விழுதுன்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, இலை சருகுகள் தான் அது. அது ஒரு உரமாகக்கூடிய ஒரு பொருள் தான் அது. அது என் வீட்டில் விழுந்தாலும் தாங்க முடியல. நம்ம என்ன பண்ணுறோன்னா அத்தியாவசியமான தேவை இருக்குது. இப்போ இதை நான் பேசுறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னாலஜி தான், ஒரு தொழில்நுட்பம் தான். இந்த தொழில்நுட்பம் இல்லாத இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம அதை வேணாம்னு சொல்ல முடியாது. அது வந்துருச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்? ஒவ்வொரு வீட்டில் இருக்க நம்ம என்ன பண்ணோம்? ஒரு ஒரு உயிரினங்கள் வாழ்றதுக்கு என்ன பண்ணுறோம்? இனி ஒரு பூனை ஒரு வீட்டில் இருக்குதுங்களா? நாய் இருக்குதுங்களா? யோசிச்சு பாருங்க. அப்படியே நாயும் பூனையும் இருந்தாலும் எல்லாம் உயர் ரக நாய் பூனையாக தான் இருக்குது. இங்கே நம்மளோட எப்படி சொல்கிறது, ஒரு உறவுகளாக வாழ்ந்து வந்த அந்த நாயாக இருக்கட்டும் பூனையாக இருக்கட்டும், அந்த ஜீவர்கள்லாம் இன்றைக்கி நடு ரோட்டில் சொரியும் சரங்கமாக வந்து செத்து கிடக்குது. ஒன்று, எந்த ஜீவனை நம்ம வளர்க்கக்கூடாது, இதுதான் உண்மை. அப்படி வளர்க்குறோம் அப்படின்னா நம்மோடு வாழக்கூடிய நம்ம உறவுகளாக இருக்கக்கூடிய நாம் போட்ட மிச்சத்தை உண்டு நமக்கு நன்றி பாராட்டக்கூடிய அந்த உயிர்கள் மீது அன்பு பாராட்டணும். ஏன்னா நம்மக்கிட்ட அன்பு குறைஞ்சிச்சிங்கய்யா. அன்பு, தயவு, கருணைன்றது குறைஞ்சதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ இடர்பாடு வருது. மனிதனுடைய அறிவுன்னு சொல்கிறீங்களா, இது அறிவு கிடையாது, மனிதனுடைய ஒரு கற்பனை. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருந்தால் எப்படி இருக்குன்னு அவனோட கற்பனையில் உருவாக்கின ஒரு விஷயத்தை பண்ணதுனால தான் இன்றைக்கி அந்த உயிர் துன்பப்படுதோ இல்லையோ, காலப்போக்கில் நாம் துன்பப்பட போகிறோம். அப்போ அந்த துன்பம் போகணும் அப்படின்னா டெக்னாலஜிக்கு ஓரம் வைங்க. வீட்டில் நம்ம எந்த அளவுக்கு அடைக்கலம் கொடுக்க முடியும்? ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து அட்டைப்பேட்டிலலாம் கூடு கட்டிங்க இல்லைங்களா, நாங்கள் தரோம் இந்த சிட்டுக்குருவி கூடு, விதைமணி கூடு. முடிஞ்ச அளவுக்கு இதை வாங்கி வைங்க. திருவொற்றியூர் பக்கத்தில் இருக்கீங்களா, எங்களால் நேர்லேயே வந்து பொருத்தி கொடுக்க முடியும், உங்களுக்கு கொடுக்க முடியும். தூரமாக இருக்கிறீங்களா, எங்களால் கொரியரில் அனுப்ப முடியும். அது முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியும் நான் கொடுக்க முயற்சி பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு சிறிய அமைப்பு தான். நான் இந்த சிறிய அமைப்பாக இருந்தாலும் சிட்டுக்குருவிக்கு மட்டும் இல்லை, வள்ளல் பெருமான் சொன்னது போல் ஈ எறும்பு முதல் யானை வரை உள்ள அனைத்து உயிர்களையுமே நம்ம உயிராக கூட பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நின்று எல்லா உயிருக்குமே நாங்கள் சேவை பண்ணுறோம். பல திட்டங்களை வகுத்து வச்சிருக்கோம் இந்த அறக்கட்டளை மூலயமா. அதில் ஒரு திட்டம் தான் சிறகடித்து பறக்கவா. ஆனால் ஒரு மேன்மையான திட்டம் இது. ஏன் யாருமே கொண்டு போகாத, யாருமே பார்க்காத கோணத்தில் நாம் அதை பார்க்குறோம். இப்போ கூடுகள் வந்து எல்லா உயிர்களுக்கும் கூடுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதான் உண்மை. ஆனால் கூடுகள் கொடுக்குறது மட்டும் இல்லாத விதைமணி கூடு வைக்கிறீங்களா, 24 மணி நேரமும் 7 நாளும் அதில் விதைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது எந்த நேரம் வந்தாலும் அந்த உயிர்கள் வந்து உணவு அருந்தி மகிழ்ச்சியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஏதோ ஒரு புயல் ஒன்று வந்தது, பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. அந்த புயல் வரும்போது இங்கே இருக்கிற இந்த விதைமணி கூட்டில் வந்து பயங்கரமான காற்று. அந்த காற்று அடிக்கும் போது ஒரு சிட்டுக்குருவி எவ்வளோ இடம் இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். புயல் காற்றுல அப்படி ஊதுனா பறந்து போயிடும் சிட்டுக்குருவி. அந்த சிட்டுக்குருவி அந்த விதைமணி கூட்டில் நின்று அன்னைக்கு உணவை சாப்பிட்டது. அப்போ அந்த பசியின் கொடுமை எவ்வளவுன்னு நம்ம உணரணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா மனிதனுக்கு மட்டும் கொடுக்கறதுல சிறப்பாக இருக்கிறோமே தவிர மனிதனை தவிர்த்து மற்ற எந்த உயிர்கள் கொடுக்குறதுலையும் சிறப்பாக இருக்க மாட்டோம். ஏன்னா சிந்திக்க மாட்டோம், உண்மை இதுதான். அதனால் நம்மோடு வாழக்கூடிய எந்த உயிராக இருந்தாலும் உணவு கொடுக்கணும், பராமரிக்கணும். எல்லாமே டெக்னாலஜி வளரதான் போகுது. இன்னும் போகிற காலத்தில் 5G 6G 7G என்னென்ன வரதான் போகுது, நம்ம தடுக்க முடியாது. ஆனால் நம்ம மனதிலையும் நம்ம உடலில் எல்லாத்துலேயுமே வந்து அன்பு கலந்ததுன்னா இங்கே இருக்கக்கூடிய எந்த உயிருக்குமே அந்த பாதிப்பும் வராதுன்றது தான் அங்கே உண்மையா. அன்பு ஏறணுங்க ஐயா.
ஐயா பேரு, உங்க பொறுப்பு, நம்மளோட அறக்கட்டளை.
ஐயா என்னுடைய பேர் வந்து நல்லதம்பிங்கய்யா, சா நல்லதம்பி. நான் இந்த அறக்கட்டளைக்கு தலைவராக பணிபுரிகிறேங்க ஐயா. அறக்கட்டளையுடைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளைங்கய்யா. திருவொற்றியூர் பகுதியில் இருக்குது.